அனைவருக்கும் வணக்கம். இது வந்து ஆக்சுவலாக தெற்கு பார்த்த மனை. இந்த தெற்கு பார்த்த மனையில் உச்ச வாசல், அதாவது அற்புதமான தென்மேற்கில் படிக்கட்டு, தென்கிழக்கில் லிஃப்ட்டு. இருந்தாலும் இந்த அப்பார்ட்மெண்ட்டில் பார்க்கும் பொழுது உச்ச வாசலில் வரும். அதுக்கப்புறமேலு இது மாஸ்டர் பெட்ரூமு, மேற்கில் ஜன்னல் இருக்குது, அட்டாச்சு டாய்லெட்டு. இந்த லோ ரூஃபுங்கிற விஷயம் இல்லாமல் போட்டிருக்காங்க. இதில் பாருங்கள், நம்ம நினைக்கக்கூடிய விஷயத்த இங்கே அசால்ட்டாக பண்ணிட்டாங்க. இதுவும் கரெக்டாக இருக்குது, இதுவும் கரெக்டாக இருக்குது. திட்டு கட்டியிருக்காங்க. அண்ணா அண்ணா இப்போ இது வந்து வடமேற்கு ரூம், கெஸ்ட் ரூம். ஆக்சுவலாக ஜன்னல் இருக்குது. வீட்டுக்கு பால்கனி நல்லா சூப்பராக இருக்குது. பால்கனி காற்று வெளிச்சம் அற்புதமாக வரும். இப்போ வடகிழக்கில் ஒரு ரூமு. இப்போ வடக்கில் ஜன்னல் இருக்குது, கிழக்கில் தான் ஜன்னல் இல்லை ஆக்சுவலாக. இப்போ வடகிழக்கில் இந்த ரூமில் வடமேற்கில் டாய்லெட் அமைச்சிருக்காங்க. இதுவும் வந்து ஸ்டெப்ஸு பார்த்தீங்கன்னா ரொம்ப கரெக்டாக அமைச்சிருக்காங்க. கிச்சன், இந்த கிச்சனில் வந்து வெளியில் போகிறதுக்கு ஒரு பால்கனி வச்சுருக்காங்க. அதாவது இந்த கார்னர் சைட்டு, இந்த பில்டிங்கில் காம்ப்ளெக்ஸில் கார்னர் சைட்டு. அப்பார்ட்மெண்ட்டில் 100% வாஸ்து பார்க்க முடியாது. ஆனால் சின்ன சின்ன விஷயம், இந்த தென்கிழக்கில் கிச்சன் இருக்குது, தென்மேற்கில் பெட்ரூம் இருக்குது, வடமேற்கில் கெஸ்ட் ரூம் இருக்குது, வடகிழக்கில் ஒரு ரூம் இருக்குது, பால்கனி இருக்குது, வெளியில் போகிற பால்கனி இருக்குது. இதை தான் நம்ம பார்க்கணும். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம்.